பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல ஒரு காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. சங்கீதம் 55ஆம் சங்கீதம் 22ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒரு நாளும் ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். அன்பானவர்களே, இன்றைக்கு நம்ம எதிர்பார்க்கிறதான ஒரு மிகப்பெரிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? நம்முடைய வாழ்க்கையில என்னுடைய பாரத்தை யாராவது சுமப்பார்களா, என்னுடைய கஷ்டத்தை யாராவது பகிர்ந்து கொள்வார்களா என்று சொல்லி நாம் அநேக முறை எதிர்பார்ப்பதுண்டு. சில நேரத்தில் என்னுடைய கஷ்டத்தை பகிர்ந்து கொள்ளுகிறவர்கள், என் பாரத்தை சுமக்கக்கூடியவர்கள் யாரும் இல்லை என்று சொல்லி ஏங்கி தவிக்கிற நாட்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது. பிரியமானவர்களே, நம்மை கர்த்தர் சொல்லுகிறார், நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, உன்னுடைய பாரத்தை என்மேல் வைத்து விடு, உன்னை கலங்கடிக்கக்கூடிய காரியங்களை என்மேல் வைத்து விடு, நான் உன்னை ஆதரிப்பேன், நான் உன்னுடைய பாரத்தை நான் நீக்குவேன், நான் உன்னை ஒருபோதும் தள்ளாட விடமாட்டேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, மனுஷர்கள் நம்மிடத்தில் கேட்பது என்ன? நம்மிடத்துல பணம் இருந்தால் மனுஷர்கள் அதை அபகரித்துக் கொள்ள பார்ப்பார்கள். நம்மிடத்தில் ஆசீர்வாதம் இருந்தால் அதை அவர்கள் அபகரித்துக் கொள்ள பார்ப்பார்கள். நம்மிடத்துல மனுஷர்கள் கேட்கிறது எப்பவுமே பணம் மட்டும் தான் கேட்பாங்க, வேற எதுவும் கேட்க மாட்டாங்க. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து கேட்கிறார், என் மகனே, என் மகளே, உன் பாரத்தை எனக்கு கொடு. உன்னை நெருக்குகிற, உன்னை கஷ்டப்படுத்துகிற அந்த பாரத்தை நீ எனக்கு கொடுத்து விடு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை ஆதரிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். உன்னை ஒருபோதும் தள்ளாட விட மாட்டேன், நீ ஒருபோதும் தள்ளாடி நீ விழுந்து போவதில்லை, இந்த பாரத்தை சுமந்து சுமந்து நீ விழுந்து போவதில்லை என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஏன் தெரியுமா? உங்களுக்காக உங்கள் பாரத்தை சுமக்க நான் இருக்கிறேன். பேதுரு இடத்துல சொல்லுவார், அவர் உங்களை விசாரிக்கிறார், அப்படியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள், உங்கள் பாரங்களை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொல்லி. அன்பானவர்களே, இன்றைக்கு உங்கள் பாரத்தை சுமக்க ஒருவர் உண்டு, அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் சொல்லுகிறார், உன் பாரத்தை, உன்னை வருத்தப்படுத்துகிற, உன்னுடைய சந்தோஷத்தை கெடுக்கிற எல்லா பாரமான காரியங்களையும், கஷ்டமான காரியங்களையும், சுமையான காரியங்களையும் நீ என்னிடத்துல கொடு, நான் உன்னை ஆதரிப்பேன், நான் உன்னை ஒருபோதும் தள்ளாட விட மாட்டேன், உன்னை தூக்கி நிறுத்துவேன், உன்னையும் உன் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பேன் சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இப்பொழுதும் ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட மாட்டார் என்று சொல்லி ஆண்டவரே, தள்ளாட ஒட்டார் என்ற வார்த்தையின்படி தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே எப்படிப்பட்ட பாரங்களை சுமந்து கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரே, அவர்களுடைய பாரங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய பாதத்திலே நாங்கள் இறக்கி வைக்கிறோம் ஐயா.
இயேசு நாமத்தில் அவருடைய பாரங்கள் கஷ்டங்கள் மாறி போகட்டும் ஆண்டவரே. நீர் எங்களை தள்ளாடி விடுகிற தேவன் அல்ல, எங்களை தள்ளாட விடாத தேவன் ஆண்டவரே. தள்ளாட ஒட்டார் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, ஆண்டவரே, பாரத்தை சுமந்து தள்ளாடி கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் தாமே தூக்கி நிறுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நாள் முழுவதுமாக உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து அவர்களை ஆசீர்வதிக்கட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.